களவு, திருடு போனதை கண்டுபிடிப்பது எப்படி? காணாமல் போனவர்களை கண்டுபிடிப்பது எப்படி? இது தலைப்பு. அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, வீட்டில் களவு போயிடுது, நகையை கண்டுபிடிக்க முடியல, வீட்டை விட்டு ஆள் காணாம போயிடுறான், கண்டுபிடிக்க முடியல. இதெல்லாம் ஏன் நடக்குது? என்ன காரணம்? சூரியனோடு ராகு யாருக்கு இணைந்து இருக்கின்றதோ, சூரிய திசை நடந்து அது அதில் ராகு புத்தி வரும்பொழுது வீட்டிலே கண்டிப்பாக களவு போய்விடுகின்றது. அப்படி இல்லை என்றால் சூரியனும் ராகுவும் நாலு ஏழு பத்தில் கேந்திரமேறி ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் வீட்டில் களவு போகின்றது, இல்லை ஆள் போயிடுறாங்க. இது பல ஆயிரம் ஜாதகங்களை பார்க்கும்போது நான் கேட்பேன், சூரியன் ராகு நாலு ஏழு பத்தில் கேந்திரம் இருந்தால் ஏன் உங்கள் வீட்டில் யாராவது காணா போயிட்டாங்களா, போயிட்டு வரலையா, இல்லை நகை களவு போயிடுச்சான்னு கேளுங்க, அவங்க நம்மளை கடவுளாக பார்ப்பாங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. சூரிய திசை நடந்து அது ராகு புத்தி வரும் பொழுதும் சூரியனோடு ராகு இணைந்திருந்து நாலு ஏழு பத்தில் கேந்திரம் ஏறி இருந்தாலும் கண்டிப்பாக களவு போகும். அந்த களவு போகிறத யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. அந்த களவு போனதுனால இல்லை ஆள் காணா போனதுனால குடும்பத்தில் மிகப்பெரிய வருத்தமும் சேதாரமும் இருக்கும். இதை பிரசன்ன கலையில் படிக்கும்போது அதுதான் சொல்லுவான், சூரியன் ராகு நாலு ஏழு பத்தில் கேந்திரம் ஏறி இருந்தாலும் சரி, சூரிய திசையில் நான் ராகு புத்தி நடந்தாலும் மிகப்பெரிய களவோ அல்லது ஒரு மனிதனோ காணா போயிடுவான், ஆடு மாடு காணா போயிடும், இல்லைன்னா நம்ம சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் காணா போயிடும். இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கும். இதுக்கு சால சிறந்த வழி வேப்பெண்ணெயில் தீபம் ஏற்றுறது தான். மண் அகலில் வேப்பெண்ணெயை ஊற்றி ஒரு திரியை போட்டு வீட்டில் சாமி ரூமில் விளக்கேற்றி வச்சுருங்க. அது என்றைக்கு தொடங்கணும், என்றைக்கு முடிக்கணும்? ஒன்று வெள்ளிக்கிழமை தொடங்குங்க, இல்லை ஞாயிற்றுக்கிழமை தொடங்குங்க. ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து அந்த விளக்கை ஏற்றுங்க. மண் அகலில் வேப்பெண்ணெயை ஊற்றி ஒரு திரியை போட்டு தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சம் எரிஞ்சிக்கிட்டே இருந்தால் களவு போன பொருள்கள் அல்லது மனிதனே காணா போயிருந்தாலும் ஒரு விலங்குகள் காணா போயிருந்தாலும் கண்டிப்பாக கண்டுபிடிக்கப்படுது. நேற்று கூட ஒருத்தவங்க என்னை பார்த்துட்டு வந்து நன்றி சொல்லிட்டு போனாங்க, எத்தனையோ நாள் காணா போயிட்டான் சாமி வந்துட்டாங்கங்கிறாங்க. அப்போ அதெல்லாம் என்ன காரணம்? அந்த வேப்பெண்ணெய்க்கு அவ்வளோ பவர். அது நான் சொன்ன மாதிரி சூரியன் ராகுவோடு இணைந்திருக்க jaathagam அல்லது சூரிய திசையிலே ராகு புத்தி நடக்கின்ற jaathagam, சூரியன் நாலு ஏழு பத்தில் கேந்திரம் ஏறி இருக்கின்ற ஜாதகதார்கள் இதே மாதிரி செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையில் திருப்தி அடைஞ்சு கடைசியில் அந்த மண் விளக்கும் வேப்பெண்ணெய் என்ன செய்யறதுன்னு பெரிய கொடூரமான விஷயம். அதுதான் பெரிய விஷயம். அதை கொண்டு போய் தண்ணீரில் விட்டுவிட வேண்டும். அந்த தண்ணீரில் விடுறது நல்ல ஆற்று தண்ணியில் விடுங்க.
அதுவும் நீங்கள் தொடர்ந்து குளிக்கிற ஆறாக இருந்தால் அதில் விடாதீங்க, வேறு ஆற்றுல கொண்டு விடுங்க. ஏன்னா அது உங்களுக்கு சனியை பிடிச்ச மாதிரி திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் மாற்றி அமைத்து நீங்கள் அந்த களவு போனதை கண்டுபிடிச்சி இப்போ வந்துடும். அல்லது விலங்குகளோ மனிதர்களோ காணாமல் போயிருந்தாலும் திரும்பி வந்துடுவாங்க. இதை நம்பிக்கையோடு செயல்படுங்கள். இதுக்கு மந்திரம் துர்க்கை தான். ஓம் தும் துர்க்காய துரிதம் ஹர நமக, ஓம் தும் துர்க்காய துரிதம் ஹர நமகங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். வெற்றி அடைவீர்கள் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.